சார், ரேஷன் சம்பந்தமா போன தடவை ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு வாசகர் வந்து நீங்க சொல்றதெல்லாம் அப்படித்தான் இருக்கு, ஆனா அதுல வந்து நடைமுறையில சாத்தியம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு பதிவும் போட்டிருந்தாரு. ரேஷன் பொருள் வாங்கும்போது மற்ற பொருளையும் சேர்த்து வாங்க சொல்றாங்க, ஏன்னு நீங்க சொல்ற மாதிரி வீடியோல சொல்ற மாதிரி கேட்டா இதை வச்சுதான் எங்களுக்கு சம்பளம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இது உண்மையா சார்?
ஆமாம், ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ப பல விதமாக வந்து மிரட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு ரேஷன் கடையில் அவங்க ஒரு ஒரு பெரிய ஆளாக அந்த இடத்துல காட்டப்படுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் அதை காட்ட மாட்டாங்க. ஒரு சில ஏழை எளிய மக்கள்கிட்ட அவங்களுடைய வீரத்தையும் தைரியத்தையும் அறிவையும் புலமையையும் அப்படி டக்குன்னு காமிச்சிருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையிலே அத்துமீறல் தான், சட்டப்படி அது தவறு. இதில் இது இதுக்கு வந்து அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ்ன்னு அதை சொல்லுவோம். ஓகே, அது மாதிரி இது வந்து எந்த இடத்துல தப்பு அப்படின்னா அந்த ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா essential commodities act nineteen fifty five and Tamil Nadu public distribution system control order அப்படின்றதன் கீழ் இது வந்து உதவி பெறும் மையம். இது வந்து உதவி அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணும். ஓகே, இது வந்து தனியார் கடை கிடையாது. தனியார் கடையில் உங்களுக்கு நீங்கள் என்ன வேணால் விற்றுக்கலாம். ஓகே, சட்டப்படி எந்த இதை வேணால் விற்றுக்கலாம். பட் இதில் வந்து அதை மட்டும்தான் விற்கணும். ஓகே, சப்போஸ் இந்த மாதிரி ரேஷன் கடையில் இதை மாதிரி ஒரு சேல்ஸ் பர்சன் இந்த மாதிரி தவறாக சொன்னாங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து புகார் கொடுக்க முடியும். புகாருக்கு நீங்கள் consumer dot T N dot G O V dot ஐஎன்ல கொடுக்கலாம், தனிப்பட்ட முக புகாராக கொடுக்கலாம். அது மாதிரி ஹெல்ப்லைன் இருக்குது. ஹெல்ப்லைன் பார்த்தீங்கன்னா ஒன் நைன் சிக்ஸ் செவன் அந்த ஹெல்ப்லைனு. டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, one eight double zero four two five five nine zero one அப்படின்ற நம்பர் இருக்குது. அது மாதிரி சிஎம் செல்லுக்கும் நீங்கள் புகார் கொடுக்க முடியும். சிஎம் செல்லுக்கெலாம் ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்லாம் கிடையாது. C M cell dot T N dot G O V dot I N அப்படின்ற அந்த அதுக்கும் நம்ம கொடுக்க முடியும். அது தவிர்த்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பேஷண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பி ஆதாரத்தோடு நீங்கள் கன்சூமர் கோர்ட்டு கூட நீங்கள் இழுத்து அது சம்மந்தமாக புகாராக நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம்.
சார், இப்ப இதனால மக்கள் மன உளைச்சல் ஆகுறாங்க அப்படிங்கிறப்ப இது ஏன் அரசு தலையிட்டு இதை கவனத்துக்கு கொண்டு போகல சார்?
கண்டிப்பாக அரசு வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அரசு நடவடிக்கையே எடுக்கலை அப்படின்னு தான் இந்த இடத்துலையும் சொல்ல முடியாது. பட் அந்த ஒரு சில கடைகள் வந்து அவங்க பார்வையின் கீழ் வராமல் இருக்கும். அப்படி பார்வையின் கீழ் வராமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி புகார்களை நீங்கள் கொடுக்கும்போது தாராளமாக அந்த பார்வையின் கீழ் வந்துடும். ஏன்னா ரெகுலர் கம்ப்ளைண்ட் இல்லாமல் இதை வந்து இந்த ஸ்பெஷல் கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சிஎம் செல்லுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது டைரெக்டாக கன்சர்ன் அத்தாரிட்டி யாருக்கு போகணுமோ அந்த அவங்ககிட்ட போய் அதுக்குண்டான உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க.
சார், இப்போ இந்த மாதிரி ஒரு ரேஷன் கடையில் நடக்குது அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கிற காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணணுமா இல்லை சிஎம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா போதுமானதா சார்?
இல்லை, இது வந்து ஒரு குற்றவியல் வழக்காக நீங்கள் சொல்ல முடியாது. குற்றவியல் வழக்காக எந்த இடத்துல வரும் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப உங்ககிட்ட முரட்டுத்தனமாவோ இதை வாங்கினாதான் பண்ணணும்னு சொல்லி மிரட்டுற மாதிரி தொனியில் இருந்தால் என்னை மிரட்டுனாங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னா ஒரு ஒரு இன்டைரக்டாக ஒரு ஒரு சில பேர் எப்படின்னா, ஏங்க இதாங்க எனக்கு வாழ்வாதாரமே அப்படின்னு அவன் சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு சில பேர் பரிதாபப்பட்டு தான் வாங்குறாங்கன்றது தான் என்ன என்ன என் காதுக்கு வந்த கேள்வியை தவிர, அவங்கள வந்து மிரட்டி வாங்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள எல்லா கிரிமினல் வழக்கையும் பதிவு செய்ய முடியும், சிவில் வழக்கும் நுகர்வோர் மன்றத்துலேயும் நீங்கள் வந்து பண்ண முடியும்.
சார், மார்க்கெட்டுக்கு தேவையான எமோஷ்னல் சேல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது கவர்மெண்ட்டே எமோஷ்னல் சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு அர்த்தமாக மாறிடாதா சார்?
ம் கவர்மெண்ட் இது வந்து ஒரு நியாய விலை கடைன்றது ஒன்று. ரெண்டாவது இது வந்து பொதுமக்களுக்கு உண்டான உதவி தான். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா பொருளை ரேஷன் அடிப்படையில் கம்மியாக கொடுப்பாங்க. இப்போ அரிசியோடைய கொள்முதல் விலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா இருக்கும். ஆனால் அதே அரிசியை பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு கூட கொடுக்கறதுக்கு மானிய விலையில் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்காக தான் ரேஷன் கடையை உருவாக்கப்பட்டதை தவிர ஏதோ ஒரு மசாலா பாக்கெட்டையும் தனியார் விற்கிறதுக்கும் சேர்த்து விற்கிறதுக்காக இது கிடையாது. ஸோ அது அரசாங்க சம்பளம் வாங்கக்கூடியவங்க ஒரு சில பேர் இந்த மாதிரி ஒரு தவறான வழியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸாக இருப்பாங்க. அந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸுக்கெலாம் வந்து சம்பளம் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி வேலைகளில் இறங்குவாங்க. பட் அதுக்கு வந்து உரிய ஒரு புகாரை கொடுத்து அதுக்குண்டான நிவாரணத்தை கண்டிப்பாக பெறலாம்.
சார், இப்போ இந்த இடத்துல வந்து அந்த விற்கிற நபர் மேலே கம்ப்ளைண்ட் எடுக்கலாமா, இல்லை விற்கிற நபர் வச்சிருந்த ப்ராடக்ட் மேலே கம்ப்ளைண்ட் எடுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக விற்கிற நபர் மேலே தான் வந்து நீங்கள் எடுக்க முடியுமே தவிர ப்ராடக்ட் யார், அவர் எங்கே வாங்கினார், எங்கே பண்ணார், கொள்முதல் பண்ணார்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் ஒரு வியாபாரி மாதிரி நடந்துக்கிறாரு, அரசாங்க ஊழியர் மாதிரி நடந்துக்கல, ஒரு வியாபாரி மாதிரி நடக்கிறாரு. ஸோ அரசாங்க ஊழியராகவும் இருந்துக்கிட்டு வெளியில் வியாபாரம் பண்ணுறதும் தப்பு இல்லையா? அந்த தவறுக்கு நீங்கள் கண்டிப்பாக சுட்டி காட்டி மேலும் அவங்க மேலே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் தாராளமாக கொடுக்க முடியும். மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி புகார்கள் இல்லை அரசாங்க ஊழியருடைய இந்த மெத்தன போக்கு அந்த மாதிரி வேறு எது இருந்தாலும் சரி தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.